அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அல்லாஹ்வுடைய பேரருளால் அவனது மார்க்கத்தை படிப்பதற்குரிய சந்தர்ப்பத்தை அல்லாஹு தஆலா எங்களுக்கு தந்திருக்கிறான். அந்த அடிப்படையில் இன்றைய இந்த அமர்வில் முதலாவது பாடமாக சூரா யூசுஃபினுடைய விளக்கத்தை நாங்கள் பார்க்கவிருக்கிறோம். சூரா யூசுஃப் இதுவரைக்கும் நாங்கள் அறுபத்தி மூன்றாவது வசனம் வரைக்கும் பார்த்திருக்கிறோம். அதாவது யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சகோதரர்கள் யூசுஃப் அலைஹிஸ்ஸலாத்திடத்தில் உதவி கேட்டு போகிறாங்க. உதவி கேட்டு போகிற காலகட்டம் எப்படியான காலகட்டம்? கடுமையான பஞ்சம், பசி, பட்டணியான ஒரு காலம். இந்த கடுமையான அந்த காலத்தை அடிப்படையாக வைத்து அவர்கள் உதவி தேடி யாரிடத்தில் செல்கிறார்கள்? யூசுப் அலைஹிஸ்ஸலாத்திடத்தில் செல்கிறார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இவர்கள் யார் என்று தெரியும். ஆனால் அந்த சகோதரர்களுக்கு என்ன தெரியாது? இவர்தான் யூசுப் என்று தெரியாது. இப்பொழுது எவ்வாறு வரக்கூடியவர்களுக்கு உணவு வழங்கப்பட்டதோ அதே போன்று இவர்களுக்கும் ஒருவருக்கு ஒரு ஒட்டகம் நிறைய உணவு பொதி கொடுக்கப்பட்டுச்சு. இப்ப இந்த உணவு பொதி கொடுக்கின்ற பொழுது அங்கே வேலையாட்களத்திலே யார் சொல்றாங்க? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், இவர்கள் கிரைய பொருட்களாக சில பொருட்களை கொண்டு வந்திருந்தார்கள், அவைகளை நீங்கள் அவர்களுடைய பொதிக்குள் வைத்து விடுங்கள். காரணம் என்னன்னா, இவங்க போனாங்கண்டா அவங்க அதை பார்த்துட்டு திரும்பி வந்துடுவாங்க. ஏன்னா நாங்க கொண்டு போனது குடுபடலை, இது எங்களுக்குரியது அல்ல, நாங்கள் திருப்பி கொடுக்கணும் என்ற ஒரு காரணம். அப்ப இதெல்லாம் செட் பண்ணி அனுப்புறாங்க. அதே நேரத்தில் இவங்க சொல்றாங்க என்னண்டா, நீங்க அடுத்த முறை வருகின்ற பொழுது உங்களுடைய தந்தை வழி சகோதரன் யார் அவரு? பின்யாமின், அவரை நீங்க கூட்டிக் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்றாங்க. வந்தா தான் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? உணவு கிடைக்கும் என்பதையும் சொல்றாங்க. சரி, இதெல்லாம் சொன்னதுக்கு பின்னால இப்ப இவங்க என்ன செய்யறாங்கண்டா, தந்தை இடத்துல போறாங்க, உணவுகளோட போறாங்க. போன நேரத்துல போன உடனே இவங்க தந்தை கிட்ட சொல்றாங்க என்னண்டா, எங்களுக்கு இனி உணவு கிடையாது, இனி தரமாட்டாங்க, எங்களோட எங்களுடைய சகோதரனை அனுப்புங்க, அப்பதான் எங்களுக்கு பூரணமான அளவுக்கு உணவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்றாங்க. இப்ப இதை நாங்க கடந்த வாரம் பார்த்தோம் இந்த வசனத்தை. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ். இப்ப இந்த வாரம் அறுபத்தி நாலாவது வசனம் உங்களோட போன்ல இருந்தா நீங்க பார்த்துக்கொள்ளலாம், குர்ஆன் எடுத்துக்கலாம். சூறா யூஸுப் அறுபத்தி நாலாவது வசனம். இப்ப அந்த அறுபத்தி நாலாவது வசனத்துல அல்லாஹு தஆலா இவ்வாறு குறிப்பிடுகிறான். கால ஹல் ஆமனுக்கும் அலைஹி இல்லா கமா அமின்துக்கும் அலா அஹீஹி மின் கபில் ஃபல்லாஹு ஹைருன் ஹாஃபிதன் வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன். ஒரு மிகவும் அழகான ஒரு வசனம், மிகவும் மிகவும் அழகான ஆழமான அர்த்தத்தை கொண்ட ஒரு வசனமாக இருந்து கொண்டிருக்கிறது. கால, அவர் கூறினார். யார் கூறினார்? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். ஹல் ஆமனுக்கும், ஹல்ங்கிறது எங்களுக்கு தெரியும், கேள்விக்கு பாவிப்ப நாங்க. ஹல் ஹல் ஆமனுக்கும், உங்களை நம்ப முடியுமான்னு கேட்கிறான். ஹல் ஆமனுக்கும், உங்களை அச்சம் தீர முடியுமா? அலைஹி, அலைஹிண்டா அவர் மீது, யார் மீது? இப்ப யாரை கூட்டிட்டு போக பாக்குறாங்க இவங்க? பின்யாமின். அப்ப பின்யாமீனை கூட்டிட்டு போறது கேட்கிறாங்க. இப்ப கேட்கிற நேரத்துல யூஸ் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன சொல்றாங்க? ஹல் ஆமனுக்கும், உங்களை நம்ப முடியுமா? அலைஹி, அவர் பேரில், யாரின் பேரில்? பின்யாமீன். இப்ப பின்யாமீனை உங்களை உங்களோட தந்தா உங்களை நம்பேலுமா? இல்லா கமா அமின்துக்கும் அலா அஹீஹி மின் கபில், முன்னால் இவருடைய சகோதரர் இருக்கிறாரே, சகோ சகோதரருடைய விஷயத்தில் உங்களை நம்பியதை போன்று இவருடைய விஷயத்திலும் உங்களை நம்ப முடியுமா அப்படின்னு கேட்கிறான். இப்ப கேள்வி சரியா இல்லையா? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் வந்து இப்பொழுது அவங்களுக்கு ஆறுதலுக்கு இருந்தது யாரு? பின்யாமின். அப்ப அவரையும் இவங்க கூட்டிட்டு போகவான்னு கேட்கிறாங்க. இதுக்கு முன்னால யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கூட்டிட்டு போய் என்ன நடந்துச்சு என்கிறது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு இது வரைக்கும் தெரியாது, என்ன நடந்துன்னு தெரியாது. சரி, இருந்தாலும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், ஃபல்லாஹு, அல்லாஹ் ஹைருன், மிகவும் சிறந்தவன், ஹாஃபிதன், பாதுகாப்பவர்களில் மிகவும் சிறந்தவன். நம்பிக்கையை பாருங்க. இப்ப ஒரு சைடால வந்து இவங்கள்ட்ட குறையே சொன்னாங்க, உங்களை நம்ப முடியுமான்னு கேட்கிறாங்க. ஆனாலும் அல்லாஹ் பாதுகாக்கக்கூடியவன். ஃபல்லாஹு ஹைருன் ஹாஃபிதன் வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன், அவன் இரக்கம் காட்டக்கூடியவர்களுக்கெல்லாம் இரக்கம் காட்டக்கூடியவன் அவன் என்ற வசனம் முடிவடைகிறது. சரி, இந்த வசனத்துல என்ன சுருக்கமாக சொல்லப்படுது அப்படின்னு கேட்டால், இப்ப இவங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாமோட சகோதரர்கள் வந்து தந்தை இடத்துல கேட்கிறாங்க, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துல பின்யாமீனை நான் கூட்டிட்டு போறோம் அப்படின்னு. கேட்ட நேரத்துல யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன சொல்கிறார்கள், இதுக்கு முன்னால இவரோட சகோதரன் நீங்க கூட்டிட்டு போனீங்களே, கூட்டிட்டு போன மாதிரி தான் இதுவும் இருக்கும், அப்ப அதை நம்புன மாதிரியா இதை நம்புறது அப்படின்னு இவன் கேட்கிறான். கேட்டுட்டு இவங்க சொல்றாங்க, சரி இருந்தாலும் அல்லாஹ் பாதுகாக்கக்கூடியவன், அல்லாஹ் இரக்கமுள்ளவன், நான் வயோதிபத்தில் இருக்கிறேன், எனக்கு இயலாத ஒரு நிலையில் இருக்கிறேன், அல்லாஹ் இரக்கமுள்ளவனாக இருக்கிறான் என்பதை இவங்க சொல்றாங்க. சரி, இதுல நாங்க கற்றுக்கொள்ள வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்கு இந்த வசனத்துல. என்னன்னு பாத்தீங்கன்னா, முதலாவது விஷயம் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நம்பிக்கை. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யற பாருங்க, நேரத்தோட யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாது. அந்த கவலையிலிருந்து இன்னும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெளியே வரல. இப்ப யாரை கேட்கிறாங்க? பின்யாமீனை கேட்கிறாங்க. ஆனா பின்யாமீனை இவங்க கேட்கிறாங்க, அல்லாஹுடைய பொறுப்புல அல்லாஹுடைய பாதுகாப்புல இவங்க அனுப்புறது தயாராகிறாங்க. அப்ப அல்லாஹுடைய பாதுகாப்புல இவங்க அனுப்புறது தயாராகிறாங்க என்றால் அல்லாஹுடைய திருநாமங்கள் வர்ணனைகளை தெரிந்தவர்களாக இருந்தாங்க. ஏன்? அவர் ஒரு நபி. அவர் யாரு? ஒரு நபி. அப்ப அல்லாஹுடைய திருநாமங்கள், அல்லாஹுடைய அத பண்புகள், இவைகளையெல்லாம் ஒருவர் சரியாக விளங்கியிருந்தால் உலகில் நடக்கக்கூடிய எந்த மாற்றத்தை பார்த்தும் எந்த நிலையை பார்த்தும் பயப்பட மாட்டார். ஏன்னா அல்லாஹ் அல்லாஹுவை மிஞ்சி எதுவும் நடக்காது, அந்த ஒரு நிலையில் இருப்பார். சரி, இரண்டாவது விஷயம், இப்ப யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட கேள்வி சரியா இல்லையா? என்ன கேட்டாங்க? என்ன கேள்வி கேட்டாங்க? உங்களை நம்பேலுமா? எப்படி நம்புறதாக இருந்தா எப்படித்தான் நம்பலாம்? இவரோட சகோதரன் விஷயத்துல நம்பின மாதிரியா அவங்கள நம்புறேன்னு கேட்கிறான். சரி, அப்ப இதுல பாருங்க, பொதுவாக ஒரு அரபுல பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, லா யுல்தகுல் முஃமின் மின் ஜுஹ்ரின் மர்ரத்தை. எப்படி? லா யுல்தகுல் முஃமின் மின் ஜுஹ்ரின் மர்ரத்தை. இது வந்து மற்ற மொழிகள்லையும் இருக்கலாம். எப்படின்னா, ஒரு முஃமின் ஒரு பொந்தில் இரண்டு தடவைகள் தீண்டப்பட மாட்டான். சரியா? அப்ப மூமின் பண்பு இப்படித்தான். மூமின் வந்து இரண்டு தடவை ஏமாற மாட்டான். ஒரு தரம் ஏமாந்துட்டான்டா படிச்சிடுவான், இங்க போக கூடாது, இது வந்து இங்க போனா ஏமாத்துவாங்க. அப்ப மறுபடி மறுபடி ஏமாறக்கூடியவன் என்ன இல்லை, அவன்கிட்ட வந்து புத்தியும் இல்லை, அவன்கிட்ட என்ன இல்லை, அவன்கிட்ட ஈமானும் இல்லை. அப்ப ஒரு மூமினுடைய பண்பு இவ்வாறு இருக்கும் என்பது ஒரு பழமொழி. சரி, மூன்றாவது விஷயம், இப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சகோதரர்களுடைய விஷயத்துல யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு கெட்டெண்ணம் வைக்கிறாங்க. என்ன கெட்டெண்ணம் வைக்கிறாங்க? எப்படி?
உங்களை நம்பேலுமான்னு கேட்கிறான். உங்களை நம்பேலுமா? ஏண்டா இவரோட சகோதரருடைய விஷயத்துல நீங்க செஞ்சீங்களே ஒரு வேலை, அப்ப அந்த வேலையை அடிப்படையாக வச்சு உங்களை நம்பேலுமா அப்படின்னு கேட்கிறான். அப்ப அது வந்து இவர்களுடைய விஷயத்தில் ஒரு கெட்டெண்ணமா இல்லையா? கெட்டெண்ணம். சரி, இப்ப இதுல இதுல நாங்க படிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? சூஉத்தன், கெட்டெண்ணம் என்று சொல்லக்கூடியது வந்து பொதுவாகவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆன்ல கூட எங்களுக்கு பார்க்கலாம் சில வசனங்களை. அல்லாஹ் தஆலா திருமறையில சொல்றான், இஜ்தனிபு கஸீர மினத்தன், அதிகமான எண்ணங்களை நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் அந்த எண்ணங்கள்ல சிலது வந்து பாவமாகவே இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அதே போல நீங்க பாத்தீங்கன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இது சஹீஹ் முஸ்லிம்ல வந்திருக்கிறது, ஈயாக்கும் வத்தன் ஃபஇன்ன தன்ன அக்தபுல் ஹதீஸ். நீ எண்ணங்கள் இருக்குது, இந்த எண்ணங்களை நீங்க தவிர்ந்து கொள்ளுங்க, பயந்து கொள்ளுங்க. நீங்க ஒருத்தரை பத்தி நினைக்கிறீங்க, அவர் அப்படி இருக்குமோ, ஏன் வரல, இதுக்காக வேண்டி தான் வரலையோ, அப்ப ஏன் அவர் அப்படி சொன்னார், இதுக்காக வேண்டி தான் சொன்னாரோ அப்படின்னு எங்க எண்ணத்துல நிறைய நல்லெண்ணங்களை விட கெட்டெண்ணங்கள் தான் அதிகமாக வரும். அப்ப அந்த எண்ணங்களை நீங்க பயந்து கொள்ளுங்கன்னு சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் தெரியுமா? அதுல அதிகமானது வந்து பொய்யாகவே இருக்குது. அக்தபுல் ஹதீஸ், என்னது அந்த வார்த்தையில் மிகவும் பொய்யானது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. சரி, அப்ப இப்படியெல்லாம் இருக்கின்ற நேரத்துல அப்ப இந்த இடத்துல யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய பிள்ளைகளுடைய விஷயத்துல ஏன் கெட்டெண்ணம் வைத்தார்கள்? ஏன் வச்சாங்க? சரி, இதுல ஒரு விதிவிலக்கு இருக்குது கெட்டெண்ணத்துக்கு. எப்படி தெரியுமா? தெளிவாக ஆதாரங்கள் இருக்குது, தெளிவான அடையாளங்கள் இருக்குது, தெளிவான வரலாறுகள் இருக்குது. அவன் கல்லண்டு, அவனுக்கிட்ட போய் பணத்தை பாதுகார்னு கொடுக்கலுமா இல்லையா? அவன் களவெடுத்தான் என்பதற்கு நிறைய ஆதாரங்கள் இருக்குது. அவன் மோசடி செய்கிறவன் சொல்லி எல்லா எல்லா விதமான தகவலும் தெரியும். அவன் வந்து மோசமான நடத்தைகள் உள்ளவன் என்பது மோசமா எல்லாருக்கும் தெரியும். அப்ப அவன்கிட்ட போய் நம்பிக்கையான விஷயத்தை கொடுக்கலுமா? கொடுக்கல. அப்ப இதுல என்னண்டா, இப்ப தெளிவான ஆதாரம் இருக்குது அவர் கெட்டவர் என்று சொன்னால் அப்ப அவரை பத்தி ஒரு நல்லெண்ணம் வைக்க கூடாது. ஏன்னா அவர் அவர் என்னது, அவர் கெட்டவர் தான். அவர் கெட்டவர் என்பதற்கு தெளிவான ஆதாரங்கள் இருக்குது. சரி, அப்ப இப்படி இருக்கின்ற பொழுது நாங்க என்ன செய்யணும்? தெளிவாக இருந்து கொள்ளணும். இப்ப இல்ல நல்லெண்ணம் தான் வைக்கணும். சிலவங்களை பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட நாங்கள் அவங்கள சொல்லுவோம் வேண்டாம், அவருடைய உள்ளம் வந்து வெள்ளை உள்ளம்னு சொல்லுவோம். அதாவது யாரை பற்றியும் எந்த எண்ணமும் அவர் வைக்க மாட்டார். அது நல்ல நல்ல விஷயம். ஆனா கெட்டெண்ணம் வைக்க வேண்டிய விஷயத்துல கெட்டெண்ணம் வைக்கணும், வைக்கணுமா இல்லையா?
வைக்கணும். எப்படி கெட்ட எண்ணம்? இப்ப நாங்க சொன்ன மாதிரி ஒருத்தன் பொய் என்று சொல்லி அறிமுகமானவன் பொய்யன், அவன் பேசினாலே பொய் தான் பேசுற. அப்ப அவன் சொல்றது வந்து அது உண்மையை சொன்னாலும் அது பொய் மாதிரி தானே இருக்கும். அப்ப அவன் விஷயத்தை நாங்கள் என்ன செய்யக்கூடாது, மற்றவங்கள்ட்ட சொல்ல, ஏன்னா அவன் பொய் சொல்லுவான் இந்த எண்ணம் எங்கள்கிட்ட வந்துடும், அது சும்மாவே வந்துடும். அப்ப இப்படியான விஷயங்கள் தெளிவாக இருக்கின்ற பொழுது நாங்கள் என்ன செய்யணும், இந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். ரைட். இந்த வசனத்துல ஃபல்லாஹு ஹைருன் ஹாஃபிதன், அல்லாஹ் மிகவும் பாதுகாக்கக்கூடியவர்களில் மிகவும் சிறந்தவனாக இருக்கிறான் என்று வரக்கூடிய இந்த வசனம். சரி, நீங்க பாருங்க, அல்லாஹு தாலாவுடைய பாதுகாப்பை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற பொழுது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சில விஷயங்களை கற்றுக் கொடுக்கிறான், முக்கியமான விஷயங்கள். இன்னி உஅல்லிமுக கலிமாத், அவங்க சொல்றாங்க, நான் உங்களுக்கு சில வார்த்தைகளை நான் கற்றுத் தருகிறேன். யஹ்ஃபதில்லாஹ யஹ்ஃபதுக, அந்த வார்த்தைகள் என்ன தெரியுமா? அல்லாஹுவை நீ பாதுகாத்தால் அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான். யஹ்ஃபதில்லாஹ, அல்லாஹுவை நீ பாதுகாத்தால் தஜிதுஹு துஜாஹக், உனக்கு முன்னால் அல்லாஹுவை நீ கண்டுகொள்வாய் என்ற செய்தியை கற்றுக் கொடுக்கிறான். இதுல என்ன சொல்லிக் கொடுக்குறாங்க? யஹ்ஃபதில்லாஹ என்னது? அல்லாஹ் எப்படி நாங்க பாதுகாக்கிறது? ஆ அவனுடைய மார்க்கம், அவன் சொன்ன விஷயங்கள், அவன் போட்ட வரம்புகள், இவைகளையெல்லாம் பாதுகாக்கின்ற பொழுது அல்லாஹுடைய பாதுகாப்பு எங்களுக்கு சும்மாவே வந்துடும். இஹ்ஃபதில்லாஹ யஹ்ஃபதுக. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த அழகான வார்த்தைகள். இஹ்ஃபதில்லாஹ தஜிதுஹு துஜாஹக், அல்லாஹுவை பாதுகார், உனக்கு முன்னால் அல்லாஹ் நிற்பான். உனக்கு ஒரு தேவை என்று வருகின்ற பொழுது அல்லாஹுடைய உதவி உனக்கு முன்னால் இருக்கும். உனக்கு ஒரு கஷ்டம் என்று வருகின்ற பொழுது அல்லாஹுடைய உதவி உனக்கு முன்னால் இருக்கும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுக்கிறார். சரி, பாதுகாப்புக்கு இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா காலை மாலை துவாக்கள் இல்லையா? காலை மாலை துவாக்கள். சரி, இதுல காலை மாலை துவாக்கள் தொடராக நான் குறிப்பிட்ட சில துவாக்களை ஓதுகிறேன் என்று சொல்றவங்க கை தூங்குவாங்க. மாஷா அல்லாஹ் இல்லையா? காலை மாலை துவாக்கள் இருக்குதே, இவைகள் வந்து ஒரு மனிதனுடைய அரண், பாதுகாப்பு, இரும்பு வேலி. நாங்க எல்லா துவா ஒரு ஒரு பத்து துவா இருக்குது, பத்தையும் தான் ஓதணும் இல்லை. நாங்க என்ன செய்யலாம்? மூன்று சூறாக்கள், குல் சூறாக்கள் மூன்று இருக்குது. என்னது?
குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ். ஃபஜ்ரை தொழுதாச்சு, அந்த சலாத்துடைய தொழுகையுடைய தஸ்பீகள்லாம் முடிச்சாச்சு. இதை மூன்று மூன்று விடுத்தங்கள் ஓதிக்கொள்றது ஆ குறைஞ்சது. எங்களுக்கு பாடமானதை மட்டும் நாங்கள் பார்ப்போம். அதுக்கு பிறகு ஆயத்துல் குர்சி, சரியா? ஆயத்துல் குர்சி. அதே போன்று சின்ன துவாவும் நாங்கள் பாடமாக்கணும். எங்களுக்கு தெரிஞ்ச துவா அவுது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் ஷர்ரி மா ஹலக். அப்ப இந்த இந்த கொஞ்சத்தையும் எங்களுடைய வளமையாக நாங்கள் ஓதி வந்தாலே அல்லாஹ் தஆலா என்ன செய்வான்? எங்களுக்கு வரக்கூடிய கண்ணூறுகள் இல்லையா? அதே போன்று யாராவது எங்களுக்கு கெடுதிகள் நாடி இருந்தால் அந்த கெடுதிகளை விட்டும் இவைகள் அனைத்தை விட்டும் அல்லாஹ் தஆலா பாதுகாக்கிறான். நாங்க எல்லாத்தையுமே ஒரு நாளைக்கு ஓதணும் இல்லை, எல்லா துவாவையும் ஓதிக்கொள்ளணும் இல்லை. நாங்க எங்களுக்குன்னு தெரிஞ்சு ஒரு அஞ்சு துவா வச்சுக்கொள்றது, ஆறு துவா வச்சுக்கொள்றது. நாங்க ஃபஜ்ருக்கு பிறகு இதை ஓதுவேன், அடுத்தது என்ன அசருக்கு பிறகு நான் இதை ஓதுவேன். ஃபஜ்ருக்கு பிறகு எனக்கு ஓத கிடைக்கல கொஞ்சம் அவசரம்னா பரவாயில்ல, நீங்க என்ன செய்யலாம், சூரியன் உதயமானத்துக்கு பின்னால சரி ஓதலாம், மாறி பாரத்துக்கு முந்தி நீங்க ஓதி முடிக்கலாம் மாலை துவாவை. அப்ப நீங்க அப்ப இந்த அப்ப இப்படி ஒரு இப்படி ஒரு எங்களுடைய அதாவது எந்த நாளும் செய்யக்கூடிய அமல்கள்ல இதை நாங்கள் கட்டாயம் என்ன செஞ்சு கொள்ள வேண்டும், சேர்த்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா இது ஒரு பெரிய ஒரு பாதுகாப்பு. ரைட். அடுத்தது அர்ஹமுர் ராஹிமீன். அர்ஹம்னா என்னது? மிகவும் இரக்கம் காட்டக்கூடியவன், கருணை உள்ளவன். அப்ப இரக்கம் காட்டக்கூடியவர்களுக்கெல்லாம் அதிகமாக இரக்கம் காட்டக்கூடியவன் யார்? அல்லாஹ். சரி, இப்ப இது சம்பந்தமாக நீங்க பாத்தீங்கன்னா அவனுடைய ரஹ்மத் சம்பந்தமாக பேசுறது என்றால் எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் பேசலாம். அவ்வளவுக்கு நிறைய அவனை அவனுடைய ரஹ்மத்தை பத்தி அவனே குர்ஆன்ல பல இடங்கள்ல சொல்றான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட பல இடங்கள்ல பல வரலாற்று சம்பவங்களை சொல்லி அவனுடைய அருளை விளங்கப்படுத்துறான். அது நீங்க பாத்தீங்கன்னா சஹீஹுல் புகாரில் ஒரு செய்தியை பார்க்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னல்லாஹ கதப கிதாபன், அல்லாஹு தஆலா ஒரு ஒன்று எழுதுறான், ஒரு ஒரு கிதாப் ஒன்று, ஒரு நோட் ஒன்று எழுதுறான். எழுதிட்டு கபுல் ஐ யஹுலக்கல் ஹல்க் அல்லது கபுல் ஐ யஹ்லுக்கல் ஹல்க், படைப்பினங்கள் எல்லாம் படைப்பதற்கு முன்னால ஒன்றை எழுதுகிறான். அதுல என்ன எழுதியிருக்கிறான் தெரியுமா? இன்ன ரஹ்மதி, எனது அருள், எனது கருணை, சபகத் கதபி, எனது கோபத்தை மிஞ்சி விட்டது. அப்ப அல்லாஹ்வுடைய கோபம் என்பது அவனுடைய அருள், அவனுடைய ரஹ்மத்தை தாண்டியதாக இல்லை. அல்லாஹ்வுடைய கோபம் எது அதிகமாக இருக்கிறது? அவனுடைய அருள் அதிகமாக இருக்கிறது. ஃபஹுவ மக்தூபுன் இந்தஹு ஃபௌகல் அரிஷ், அரிசிக்கு மேலால் அது அவனிடத்தில் எழுதப்பட்டு இருக்கிறது. சுப்ஹானல்லாஹ், இது அல்லாஹ்வுடைய அருள்.
அப்ப அல்லாஹ் வாக்களிச்சா மாறு செய்வானா? மாறு செய்ய மாட்டான். அல்லாஹ் ஒரு பொழுது மாறு அவனுடைய வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடியவனாகவே ரப் ரப் இருக்கிறான். சரி, அதே போல அல்லாஹு தாலா சொல்றான் பாருங்க, அவனுடைய அருளுடைய அந்த மகிமையை சொல்ற நேரத்தில் இந்த வசனத்தை நீங்க ஒரு தனியிருந்து தனிமையிலிருந்து சிந்திக்கின்ற பொழுது உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு விளங்க முடியும். வலவு யுஆஹிதுல்லாஹு ன்னாஸ பிமா கஸபு, இந்த மனிதர்கள் செய்கின்ற பாவங்கள் இருக்குது. மனிதர்கள் எப்படியெல்லாம் பாவம் செய்கிறாங்க, மனிதர்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் தெரியும் தான் என்னென்ன பாவங்கள் செய்கிறோம் என்று. இந்த வசனத்தை தனி இருந்து சிந்திச்சு பாருங்க. ஒவ்வொரு மனிதனும் அவன் செய்கின்ற பாவம், தனிமையில் இருக்கின்ற பொழுது, சமூகத்தில் இருக்கின்ற பொழுது, அவன் எந்தெந்த நேரத்தில் இருக்கின்ற பொழுது என்னென்ன பாவங்களுடன் சம்பந்தப்பட்டிருக்கிறான் என்றெல்லாம் அவனுக்கு தெரியும். அல்லாஹ் சொல்றான், லவ் யுஆஹிதுல்லாஹு அன்னாஸ பிமா கஸபு, மனிதர்கள் செய்த பாவங்கள், அவர்கள் சம்பாதித்தவைகள், அவைகளுக்காக அல்லாஹு தாலா உடனடியாக தண்டனை கொடுப்பதாக இருந்தால், பாவம் செஞ்ச உடனே தண்டனை, அந்த பாவத்துக்குரிய தண்டனை உடனடியாக அல்லாஹ் கொடுப்பதாக இருந்தால், மா தரக்க அதா அலா அபஹரிஹா மிந்தாப்பா, இந்த பூமியில யாருமே மிஞ்ச முடியாது. யாருக்கு சரி மிஞ்ச முடியுமா? யாருக்கு சரி மிஞ்ச முடியுமா? இல்லை, முடியாது. ஆனா அல்லாஹு தாலாவுடைய கருணையை பாருங்க, வலாக்கின் யுஅஹிருஹா, ஆனா அவைகள் அல்லாஹ் என்ன செய்கிறான்? பிற்படுத்தி வைக்கிறான். இலா அஜலின் முசம்மா, குறிப்பிட்ட காலம் வரைக்கும், குறிப்பிட்ட தவணை வரைக்கும் அல்லாஹு தாலா அவைகளை பிற்படுத்தி வைத்திருக்கிறான். இப்ப பாவம் செஞ்சவர்கள் இல்லை அநியாயம் செய்தவர்கள் நினைச்சு கொள்ளக்கூடாது, எனக்கு அல்லாஹ் ஒன்றும் செய்யலையே, எனக்கு ஒன்றும் நடக்காது என்று நினைச்சு கொள்ளக்கூடாது. அதுக்குரிய காலம் தவணை வருகின்ற பொழுது அல்லாஹ் பிடித்து விடுவான். அப்ப இது அல்லாஹுடைய அருளா இல்லையா? இந்த காலத்துக்குள்ள தௌபா செய்யறதுக்குரிய கால அவகாசத்தை ரப்பு தருகிறான். என்ன செய்யறான்? அல்லாஹ் தருகிறான். நீங்க பாருங்க, அல்லாஹு தாலா இன்னொரு ஹதீஸுல் குதிசியில சொல்றான், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் சொன்னதாக, இரவு பாவம் செய்தவன், இரவையில் பாவம் செய்தவன் அவனுடைய பாவ மன்னிப்புக்காக வேண்டி அல்லாஹு தாலா பகல் நேரங்களில் காத்து கொண்டிருக்கிறான். அவன் செய்த பாவத்துக்கு மன்னிப்பு கேட்பான், நான் அவனுடைய பாவத்தை மன்னிப்பேன் என்று தயாராக இருக்கிறான். பகல் காலங்களில் செய்த பாவங்களுக்கு இரவு நேரத்தில் அல்லாஹு தாலா மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறான் என்ற நீண்ட ஒரு ஹதீஸ்ல ஒரு பகுதி.
சரி, இவ்வளோ இவ்வளவு இரக்கம் உள்ளவனாகவே அல்லாஹு தாலா இருந்து கொண்டு இருக்கிறான். சரி, இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அருளை விளங்கு விளக்குகின்ற பொழுது அல்லாஹு தாலா இந்த அருளை நாங்கள் பல தடவைகள் கேட்ட செய்தியாக இருக்கலாம், அதை நூறு பகுதிகளாக பிரிச்சிருக்கிறான். எத்தனை பகுதி? நூறு பகுதி பிரித்து அதுல ஒரே ஒரு பகுதியைத்தான் இந்த உலகத்துக்கு கொடுத்தான். ஒரே ஒரு பகுதி. மற்ற தொண்ணூத்தி ஒன்பது யார்ட்ட கையில இருக்குது? அல்லாஹுடைய கையில இருக்குது. இப்ப நீங்க பாருங்க, அந்த ஒரு பகுதியைத்தான் மனிதர்களுக்கு, மிருகங்களுக்கு, இந்த உலகத்துல வாழக்கூடிய எல்லாருக்குமே கொடுத்திருக்கிறான். அந்த ஒரு பகுதியை வச்சுட்டு நாங்க மிச்சம் நாங்க வெளியில போக தேவையில்லை, எங்கேயுமே போக தேவையில்லை. எங்கட பிள்ளைகளோட நாங்க எப்படி இரக்கமா இருக்கிறோம் இல்லையா? அவங்களுக்கு ஒண்ணுன்னா துடிச்சு போறோம். ஒவ்வொரு தாயும் ஒவ்வொரு தந்தையும் என்ன நினைக்கிறாங்கன்னா, என்னை விட என்னுடைய பிள்ளையோடு இரக்கமாக இருப்பதற்கு யாருமே இல்லை. இந்த என்னுடைய அன்பு என்பது அது எல்லை இல்லாது நினைக்கிறாங்க. கிடையாது, கிடையாது. உங்களோட அன்பெல்லாம் அன்பே கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இன்னொரு செய்தியில நீங்க பார்க்கலாம். இந்த செய்தி வந்து முஸ்லீம்ல பதிவாக இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கைதிகள் கொண்டு வரப்படுறாங்க. இப்ப கைதிகள் கொண்டு வரப்படுற நேரத்துல அதுல ஒரு பெண் இருக்கிறார், சரியா? ஒரு பெண் இருக்கிறார். அவட அதாவது பால்குடி மறவாத குழந்தையை தொலைச்சிட்டான். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யறாங்க, இந்த அந்த அந்த கைதிகளுக்குள்ள இந்த பெண் படுகின்ற அவதியை பார்க்கிறாங்க. அந்த பெண் என்ன செய்யறான்டா, அதாவது இவ இவ இவருடைய குழந்தையுடைய வயசுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தையும் கையில் எடுத்து அந்த குழந்தைக்கு பால் ஊட்டி அந்த குழந்தையை நெஞ்சோடு அணைச்சு பிடிக்கிறார். அணைச்சு பிடிச்சிட்டு விடுறா. இப்படி ஒரு குழந்தைகள்ல இவ காண்ற குழந்தைகள்லாம் இதுதான் செய்கிறா இவ. அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை பார்த்துட்டு இந்த பெண்ணை காட்டி கேட்குறாங்க, இந்த பெண் இவளுடைய குழந்தையை நெருப்பில் தூக்கி போட்ட சென்னால் இவள் போடுவாளா? நீங்க நினைக்கிறீங்களா அப்படி போடுவான்னு? அப்ப சஹாபாக்கள் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், குழந்தையை காணலன்னு சொல்லி இவ்வளவு ஏங்கி போனவள் அவருடைய குழந்தை கிடைத்ததுக்கு பின்னால் அந்த குழந்தையை தூக்கி நெருப்புல போடுவாளா? போடவே மாட்டாள். அப்ப இதை சொல்லிட்டு சொல்றாங்க, இந்த குழந்தையோட இந்த தாய் இவ்வளவுக்கு அன்புள்ளவளாக இருக்கிறாள் என்பதை நீங்க விளங்கிட்டீங்க தானே? அல்லாஹ் இந்த தாயை விட மிக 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 அன்புக்குரியவனாக இருக்கிறான் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்குகிறார்கள். இது முஸ்லிம்ல இந்த செய்தி பதிவாக இருக்கிறது. அப்ப இது வந்து அல்லாஹு தாலாவுடைய அருள். அப்ப நாங்க வந்து இதெல்லாம் எங்க விளங்கலாம் என்று கேட்டா, நாங்க அல்லாஹுடைய பேர்களை திருநாமங்களை படிக்கணும்.
அல்லாஹ்வுடைய பண்புகளை படிக்கணும். இப்போ படிக்கின்ற நேரத்தில் தான், இப்போ பாருங்க, நாங்கள் இப்போ படித்தது எது? நாங்கள் பாதுகாக்கக்கூடியவன் என்ற பண்பு என்ற என்ற நாமத்தை நாங்கள் படித்தோம். அல்லாஹ் இரக்கமுள்ளவன் என்ற பண்பு என்ற நாமத்தை நாங்கள் படித்தோம். அப்போ இந்த ரெண்டையும் படிக்கின்ற பொழுது எங்களுடைய ஈமான்ல ஒரு மாற்றம் ஒன்று வருதா இல்லையா? எங்களுடைய எண்ணத்தில் ஒரு மாற்றம் ஒன்று வருதா இல்லையா? அல்லாஹ் இவ்வளவு இரக்கமுள்ளவன், அல்லாஹ் இவ்வளவு பாதுகாக்கக்கூடியவன், அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு இப்படி எல்லாம் கிடைக்குது என்ற ஒரு எண்ணம் ஒன்று வருதா இல்லையா? அப்ப நாங்க அல்லாஹ்வுடைய திருநாமங்களை ஒன்றன் பின் ஒன்றாக படிக்கின்ற பொழுது எங்களுடைய ஈமான் எந்த அளவுக்கு வலுப்பெறும்ங்கிறதை நாங்க புரிந்து கொள்ள வேண்டும். வ ஆஹிரு Dawa அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.